வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த அமைக்கக்கூடிய இடம் வந்து இந்த போர்வெல் வந்து ஒரு பிளாட்டுக்கானது. இது வந்து நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற மனைகளாக பிரிச்சிருக்காங்க நிறையா. இதில் வந்து சுற்றி கம்ப்ளீட்டாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகளுக்கு மேலே வந்துருச்சு. இன்னும் இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சிட்ருக்க இடம் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ், அந்த பிளாட்டுடைய கடைசி கட்ட பகுதியில் இன்னும் சில வீடுகள்லாம் கட்டாமல் இருக்குது. அப்படி ஒரு வீட்டுக்கு தேவைக்கான ஒரு பொருள் தான். இதில் வந்து அந்த பத்திஞ்சு பைப்புன்னு ஒன்று நம்ம வந்து ஃபஸ்ட்டே நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா அந்த பத்திஞ்சை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள்லாம் போடலை. ஏன்னா ஒன்று ரெண்டு வீடியோக்களில் மட்டும்தான் அந்த பத்திஞ்சுடைய பயன்கள் எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி பார்த்துருவோம். அதே மாதிரி தான் இந்த போர்வெல் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு அடி வரை அமைக்கிறதுக்கு உத்தேசிச்சிருக்கோம். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே கம்ப்ளீட்டாக நம்ம எதிர்ப்பில் பார்க்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு போர்வெல் நம்மளே அமைச்சு கொடுத்துருக்கோம். அவங்க ஏற்கனவே நம்ம அமைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்டார்டிங் டைமில் ஒரு போர்வெல் அமைச்சிருக்காங்க. ஏன்னா தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான பகுதி தான். இப்போ இந்த கோடை சமயத்தில் நல்ல ஒரு மழை பெய்து தான் நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால் வந்து இந்த இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் தண்ணீர் நீர்மட்டம் வந்து கம்ப்ளீட்டாக கொஞ்சம் ரேஸாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான். ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி கட்டி கிடந்த இடம். ஏன்னா அந்த இடம் வந்து மிக தாழ்வான பகுதி. இப்போ நம்ம ரிக்கு நிறுத்துறதுக்கும் சப்போர்ட் நிறுத்துறதுக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று அடி வித்தியாசத்தில் அது உயரத்தில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியினால் இந்த இடத்துல வந்து தண்ணீர் வந்து அதிக தேக்கம் இருந்ததுனால கிட்டத்தட்ட இது ஒரு மாத காலமாக நம்ம வந்து முயற்சி பண்ணி இன்றைக்கி தான் அந்த போர்வெல் வந்து செட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி தான் இதில் வந்து என்னென்னா அந்த பத்திஞ்சில் வந்து ஒரு பயன் என்னென்னு கேட்டோம்னா, இந்த மாதிரி வீடுகள் பக்கம் பக்கமாக கட்டக்கூடிய இதில் வந்து நமக்கு வந்து அந்த பத்தஞ்சு தனி பைப் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு மெத்தட் இருக்குது. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்டாமினேஷன், அதாவது எப்படின்னா அந்த நிலத்தடி நீர் வந்து நிறைய இடங்கள்ல மாசுபடுதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வீடுகள் பக்கம் பக்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதிகம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம்ம வந்து அந்த ட்ரைனேஜு செப்டிக் டேங்க்லாம் வந்து அடுத்தடுத்த பிளாட்டில் வந்து நியரராகவே இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய கசிவுகளை வந்து போரில் விட்டுட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து மறுபடியும் அந்த போர்வெல் வந்து யூஸ் இல்லாமல் போய்டும். இந்த ஏரியாவிலேயே நிறையா வீடுகள் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த மேல் மட்டத்தில் தண்ணீர் வருது அப்படிங்கிறத முழுக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் அடுத்து ஒரு வீடு வரும்போது அதுக்குள்ளே அந்த செப்டிக் டேங்க்லாம் வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து மாசுபடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து பத்திஞ்சை வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வச்சு லாக் பண்ணுறோம். இந்த போரை பொறுத்தவரையும் நம்ம வந்து பத்தஞ்சு வந்து ஃபஸ்ட்டு வைக்க வேண்டியது இருக்குது. இன்னொரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தண்ணி கட்டி கிடந்தனால ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அந்த சாயில் ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்ப கொலாப்ஸாக இருந்தது. அது இல்லாமல் அந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்மண்ணும் களிமண்ணும் கலந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மண்.
அதனால் வந்து நம்ம போர்வெல் அமைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. ஹேமரிங் பண்ணும்போதே எல்லாம் கம்ப்ளீட்டாக கிணறு மாதிரி விரிஞ்சிடும். அது மாதிரி இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் வந்து நம்ம பத்து இன்ச்சு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது. ஏன்னா பத்து இன்ச்சு காஸ்ட்டுங்கிறது வந்து கொஞ்சம் அதிகம்தான். மற்ற ஏழு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு பைப்பெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரேட்டும் அதிகம் தான் வரும். காரணம் அது வந்து அதிக பயன்பாட்டில் இல்லை, இந்த போர்வெல் யூஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க, சில கட்டடப்பணிக்காக பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதனால் வந்து இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் நம்ம வந்து பத்து இன்ச்சு வைப்போம். நிறையா போர்வெல் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் வந்து பத்து இன்ச்சு வந்து நான் ஃபஸ்ட்டு நிறையா காமிச்சிருப்பேன். இந்த போர்வெல்லையும் அதே மாதிரி தான். இது வந்து நம்ம வந்து அந்த மேல் மட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து அடி பக்கமாக நம்ம வந்து லாக் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே வரக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் சாஃப்டான ராக் வரும். அந்த ராக்கில் வந்து கொஞ்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஈரக்கசிவு அதிகமாக இருக்கும். அது வரையுமே கொண்டு போய் நம்ம லாக் பண்ணியிருக்கோம். அப்படி ஃபஸ்ட்டே லாக் பண்ணதுனால நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு யூஸாக நம்ம வந்து மெயினாக குறிப்பிடலாம். நம்மளுடைய போர் வந்து நம்ம வந்து கட்டடங்கள் கட்டிட்டாலும் பின்னாடி வந்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் வந்து இந்த போர்வெல் வந்து ரன் ஆகிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து தண்ணி வந்து கெட்டு போகிறதில்ல. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம பைப்பை வந்து பத்து இன்ச்சு வச்சு லாக் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ண ஒரு நாற்பது அடி கேசிங்கும் ஓட்டியிருக்கோம். நாற்பது அடி மட்டத்துலேயே தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ஏரியாவை பொறுத்த வரையும் கொஞ்சம் ட்ரையான ஏரியா தான். ஏன்னா எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடிய போர்வெல்லாம் கணக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு அடி ஆயிரம் அடியுமே நிறையா ஓட்டியிருப்பாங்க. நம்ம இங்கே வந்து அதிகபட்சம் ஒரு எண்ணூறு எண்ணூற்றம்பது அடி வரை நிறையா போர்வெல் அமைச்சிருக்கோம். அதே மாதிரி தான். ஏன்னா அந்த கல் வந்து மேலே ஸ்டார்ட் ஆகிறது நாற்பது அடியில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய கல் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு அடி வரையுமே அதே மாதிரி தான், கொஞ்சம் கூட அந்த மாற்றங்களே இருக்காது. அதனால் ஒரு சில போர்களை தவிர்த்து நிறையா போர்வெல் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த நாற்பது அடியில் வரக்கூடிய தண்ணி நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. ஏன்னா அதை ஃபுல்லாக லாக் பண்ணிட்டோம்னாலும் நமக்கு அங்கே வந்து போர் வந்து ட்ரை போராக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கேசிங் வந்து வைக்கிறதுல இந்த பத்து இன்ச்சு பைப்பு வச்சுட்டு நம்ம அதன் மூலமாக நம்ம வந்து கீழே வந்து ட்ரில் பண்ணிகிட்டே இருப்போம். லாஸ்ட்டாக வந்து அந்த தண்ணீர் மட்டம் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு சேஃபான வாட்டர் இருக்குது அப்படிங்கிற லெவலை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு லென்த்தோ அல்லது ஒன்றரை லென்த்தோ வந்து கேசிங் வந்து ஃபில்ட்ரு பண்ணுவோம். இந்த போர்வெலை பொறுத்தவரை நாங்கள் வந்து அதிகம் ஃபில்ட்ரு பண்ணலை. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய ஒரு கேசிங் மட்டும் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி கடைசியாக வைக்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வைக்கிறதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த நாற்பது அடிக்கு கீழே அந்த கருங்கல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடத்துல வந்து ஒரு பாறை வந்து நொறுங்கு பாறை மாதிரி இருக்கும். அந்த பாறை வந்து துணுக்கு துணுக்காக இருக்கிறதுனால நம்ம வந்து பைப்பு ஃபஸ்ட்டே வைக்கிறதுக்கும் நம்ம அது வந்து ஒரு ஐந்து ஆறு அடிக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து டக்கு டக்குன்னு மூடிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம வந்து இந்த போர்வெலை ஃபுல்லாக முழுமையாக அமைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வைக்கிறோம். அப்படி அமைக்கும்போது நமக்கு வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய கல் கொஞ்சம் மிச்சங்கள் இருக்கிறதெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். அதே மாதிரி நமக்கு வந்து போர்வெல் வந்து ஆறு இன்ச் போர்வெல் நம்ம அமைக்கும் லாஸ்ட்டில் வந்து நம்ம நல்லா ஃப்ளஷ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக சைடில் எங்கெங்கெல்லாம் அந்த கல் தொடுத்துட்ருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். அந்த மாதிரி சில பர்பஸ்க்காக தான் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி லாஸ்ட்டாக கேசிங் வைக்கிறோம். அதே மாதிரி பத்து இன்ச்சு வந்து ஃபஸ்ட்டே வைக்காமல் நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான். ஏன்னா இந்த இடம் தண்ணி கட்டி கிடந்ததுனால ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு வந்து சைடு ஃபுல்லாக விரிஞ்சிருச்சு, கிணறு மாதிரி விரிஞ்சிருச்சு ஸ்டார்டிங்லேயே. அது போக ப்ளஸ் தண்ணியும் வந்ததுனால நமக்கு வந்து அது ஈஸியாக வந்து க கிடங்குகள் வந்து ரொம்ப பெருசாக வந்துடும். அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டே பைப்பை வந்து வச்சு லாக் பண்ணிட்டோம். நாங்கள் பைப்பை வச்சுட்டு லாக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போதே நமக்கு கிட்டத்தட்ட தண்ணி வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த மழை காலங்கள்னால இந்த இடத்துல வந்து இப்போ தண்ணீர் வந்து மேலேயே கிடைக்கிது. இது நல்ல கோடையான வறட்சியான நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த ஏரியாவில் தான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர் வந்து ட்ரெயின் ஆகும். அதுக்கப்புறம் தான் மற்ற நாங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து தண்ணீர் வந்து குறைபாடுகள் வரும். அது மாதிரி தான் இந்த ஏரியாவில் இன்னும் நிறைய பிளாட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம அமைச்சிட்ருக்க இடத்துலையே வந்து இரண்டு போர்வெல் அமைக்கிறதுக்கான ஆர்டர் இன்னைக்கு இருக்குது. நம்ம இந்த கோடை காலத்தில் இந்த மழை வந்தாலும் நிறைய போர்வெல் அமைச்சிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வீட்டு தேவைகளுக்கான போர்வெல் வந்து அதுக்கு வந்து காலகட்டங்கள்லாம் கிடையாது. எல்லோரும் நினைக்கிற மாதிரி அந்த மழை வந்துட்டால் போர்வெல் அமைக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த வாகனங்கள் கொண்டு போகிறது தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே ஒழிய மற்றபடி வந்து இங்கே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பணி வந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து புதுசு புதுசாக நம்ம போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோக்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை வந்து நம்ம வந்து அதாவது ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி ஒரு இதை வந்து நம்ம விவாதிக்கிறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த பத்து இஞ்சை வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறையா வீடியோக்களில் நான் வந்து இந்த பத்து இஞ்சை பற்றி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொன்னது கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து தண்ணீர் வந்து பார்த்து போர்வெல் அமைக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த ஏரியா வந்து பரவாயில்ல, எல்லாத்துக்குமே பரிச்சயமான இடம் தான். இங்கே வந்து எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த நார்த் ஈஸ்ட் கார்னர், இல்லைன்னா உங்களுக்கு நார்த் வெஸ்ட் அந்த ரெண்டு கார்னரில் வந்து போர்வெல் அமைப்பாங்க மேக்ஸிமம். நம்ம இப்போ அமைச்சிட்டு இருக்க இடம் வந்து ஒரு நார்த்து வெஸ்ட், அதாவது என்னென்னா வடமேற்கு, அதாவது வடக்கு பக்கம் மேற்கு, அதாவது வடமேற்கு பகுதியில் வந்து நம்ம அந்த போர்வெல் அமைக்கிறோம். ஏன்னா இதுக்கு பின்னாடியே வந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து காலிமனையாக தான் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனைனாலும் நம்ம வண்டி போட்டு இது பண்ணலாம். ஏன்னா ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பிளாட்டுக்குள்ளே போக முடியல. ஏன்னா அந்த பில்டிங் சைடில் வந்து நமக்கு வந்து அவங்க கொஞ்சம் அந்த பில்டிங் புதுசாக கட்டியிருக்காங்க. அதனால் வந்து இந்த மண்ணெல்லாம் வந்து அதில் தட்டி வேலை செஞ்சதுனால அந்த உடஞ்ச செங்கல் இந்த இதெல்லாம் கிடந்ததுனால அதை எடுத்து நாங்கள் வந்து ஒரு ரோடு மாதிரி ஃபார்ம் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கோம். இந்த போர்வெல்லாம் வந்து இந்த மாதிரி வீட்டு தேவைக்கு ஓட்டக்கூடிய போர்வெல். இப்போ வந்து இந்த மழை பெஞ்சதுனால நமக்கு வந்து இதாக இருக்குது. இப்போ பார்த்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவில் தண்ணீர் வந்தாலும் அதில் புகை வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து ட்ரை தான், எல்லாமே ட்ரையாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி கருங்கல் தான். கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு அடி தொள்ளாயிரம் அடி ஓட்டினாலும் நமக்கு அதே மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் இந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி போர்வெல் ஓட்டினாலும் அது வந்து வீட்டு தேவைக்கு வந்து சப்ளை கொடுத்துட்டு தான் இருக்குது. என்றைக்குமே ஒரு போர்வெல்லில் நாங்கள் சொல்ல மாதிரி ஒரு ஈரப்பதமான மண் வந்ததுனாவே நம்ம வந்து ஒரு வீட்டு தேவைக்கான தண்ணீர் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பெருக்கம் ஆறு இன்ச் போர்வெல் ஓட்டுறதுல உள்ள பிரயோஜனமே அதுதான். ஏன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு இன்ச்சு போர்வெல் ஓட்டுறதுக்கும் ஒரு ஆறரை இன்ச் போர்வெல் ஓட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த தண்ணீர் ஸ்டோரேஜ் வந்து இதில் வந்து நமக்கு நான் நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். நாலே கால் லிட்ரு நாலரை லிட்ரு வரையும் அதில் வந்து நிற்கும். ஏன்னா நம்ம வந்து போடக்கூடிய பிட்டு வந்து புதுசாக போட்டு ஓட்டும் போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலே கால் லிட்டருக்கு குறையாமல் கண்டிப்பாக தண்ணி நிற்கும் அதில். அது மாதிரி தான் இந்த போர்லேயும் நம்ம வந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து சப்ளை இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். தொடர்ந்து இது மாதிரி நிறையா வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு போர்வெல் பற்றின ஒரு ஒரு தகவலை வந்து நம்ம வீடியோவாக கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான சந்தேகங்கள் எதுவாக கண்டிப்பாக பதிவிடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பல பயனுள்ள தகவலை வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக போட்டுட்டு வரோம். நன்றி நண்பர்களே.